ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் டேஸ்டியான ரொம்ப எம்மியான அப்படி டெம்டிங்கான எச்சி விட்ற கருவாடு. உங்கள் வீட்டில் எல்லோரும் என்னென்னு சொல்லுங்கள். இந்த கருவாடு பிடிச்சவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது ரைஸு, இது வந்து வரகு அரிசி, ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து சுகர் பேஷண்ட் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் வந்து சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அதில் ரொம்ப கால்சியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து எல்லா குழம்புமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். முக்கியமாக ஆனால் தயிரும் ரசமும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வரகில் வந்து பொங்கல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பயங்கர அருமையாக இருக்கும். பச்சரிசியாக இல்லை வரகானே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சேமாக தான் இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியான கருவாடு. எப்படி செய்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன lunch எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கலாம். பாய்.